இந்திய அரசாங்கம் இந்திய பாஸ்போர்ட்டிலும் அது வழங்கப்படும் முறையிலும் சமீபத்தில் முக்கிய நான்கு மாற்றங்களை அறிவித்துள்ளது. இந்த புதுப்பிப்புகள் பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களின் அடையாளத்தை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக இந்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் அனைத்து இந்தியர்களையும் பாதிக்காவிட்டாலும் அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். அதன்படி ஒன்று, புதிய வண்ண குறியீடு கொண்ட பாஸ்போர்ட். இந்த பாஸ்போர்ட்கள் இப்போது அவற்றின் பயன்பாட்டை பொறுத்து வெவ்வேறு வண்ணங்களில் வழங்கப்படுகிறது. அதன்படி அரசு அதிகாரிகளுக்கு வெள்ளை நிற பாஸ்போர்ட்டும், வெளிநாட்டு தூதர்களுக்கு சிவப்பு நிற பாஸ்போர்ட்டும், சாதாரண குடிமக்களுக்கு அதே நீல நிற பாஸ்போர்ட் என புதிய வண்ண அமைப்பில் வழங்கப்படுகிறது. இரண்டாவதாக, இனி பிறப்பு சான்றிதழ் தேவை. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்த எவருக்கும் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்க பிறப்பு சான்றிதழ் மட்டுமே செல்லுபடியாகும். பிறப்பு சான்றிதழ் நகராட்சி நிறுவனம் அல்லது பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதின் கீழ் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பால் அவை வழங்கப்பட வேண்டும் என இந்திய அரசாங்கம் கூறியுள்ளது. மூன்றாவதாக, இனி பாஸ்போர்ட்டில் குடியிருப்பு முகவரி தேவையில்லை. பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களின் தனி உரிமை மற்றும் பாதுகாப்பை பாதுகாக்கும் நோக்கில் குடியிருப்பு முகவரி இனி பாஸ்போர்ட்டில் அச்சிடப்படாது. அதற்கு பதிலாக முகவரி ஒரு பார்கோட்டில் பதிக்கப்படும். தேவைப்பட்டால் குடிவரவு அதிகாரிகள் அந்த பார்கோடை ஸ்கேன் செய்வதன் மூலமாக பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களின் முகவரியை சரிபார்க்கலாம். நான்காவதாக, பெற்றோரின் பெயர்கள் இனி பாஸ்போர்ட்டில் தேவையில்லை. இந்திய பாஸ்போர்ட்டுக்கு இனி விண்ணப்பதாரர்களின் பெற்றோர்களின் பெயர் தேவையில்லை. இந்த மாற்றம் தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பதையும் குடும்ப விவரங்கள் தொடர்பான சாத்தியமான சிக்கல்களை தடுப்பதை நோக்கமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்திய அரசு அறிவித்துள்ள இந்த மாற்றங்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பதாரர்களுக்கு மிக முக்கியமானவை என்பது மட்டுமல்லாமல் இது பாஸ்போர்ட் வழங்கும் செயல்முறையை மிகவும் பாதுகாப்பானதாகவும் தனிப்பட்டதாக மாற்றுவதாக இந்திய அரசு அதிகாரிகளால் கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.